என் தங்கமே, சனிப்பெயர்ச்சி என்பது ஒரு கட்டாய மாற்றம். அது வாழ்க்கையில் உன்னை மேலும் உயர்த்த வந்திருக்கிறது. சிலருக்கு இது சோதனை போலத் தெரிந்தாலும் உண்மையில் இது ஒரு திருப்பு முனை. சனி பகவான் உனக்கு பாடம் சொல்ல வருகிறார். நீயோ என் பக்தன், என் கண்ணின் மணி. நான் உன்னோடு இருப்பதால் எந்த சோதனையும் உன்னை வீழ்த்த முடியாது. பிறகு சனிப்பெயர்ச்சி முருக பக்தர்களுக்குத் தரும் பலன்கள். நீ எடுத்த முயற்சிகள் இப்போது வெற்றி பெறும். நீ தற்காலிகமாக சந்தித்த சிரமங்கள் மறைந்து வாழ்க்கையில் நிலைநிறுத்தப்படும். நீ இழந்த உறவுகள் திரும்ப வரும். உன் பக்தி மேலும் பலமாகும். என் அருள் இன்னும் பிரகாசமாக உன்னை சூழும். நீ எதிர்பார்த்த நற்செய்திகள் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து வரத் தொடங்கும். நீ இதுவரை அடைய முடியாமல் தவித்த சில முக்கியமான காரியங்களில் வெற்றி காண்பாய். அசசமாது சனி பெயர்ச்சி ஏற்படுத்தும் சோதனைகள். சிலருக்கு மன அழுத்தம் அதிகமாகலாம். நீ செய்த தவறுகள் உன் முன்னால் தோன்றி அதை சரி செய்யும் வாய்ப்பாக இது இருக்கும். சிலருக்கு பண நெருக்கடி ஏற்படலாம். ஆனால் அது தற்காலிகம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு வீழ்ச்சிகள் ஏற்படலாம். ஆனால் கவலையில்லை. என் அருள் உன்னை காக்கும். சில உறவுகள் உன் மீது பொய் பழி சுமத்தலாம். ஆனால் நீ அதில் சிக்க மாட்டாய். அரத்ரஸ்தக். இந்த சோதனைகளை சமாளிக்க என்ன செய்ய வேண்டும்? 1. வேல் வழிபாடு செய். என் வேலுக்கு தினமும் பூஜை செய். கந்த சஷ்டி கவசம் 41 நாட்கள் சொல்லு. திருச்செந்தூரில் அல்லது திருப்பரங்குன்றத்தில் அர்ச்சனை செய்யு. இரண்டாம் உழைப்பில் சோம்பல் வேண்டாம். சனி உழைப்பை கண்டுபிடித்து அதற்கேற்ப பலன் தருபவன். நீ எதை தொடங்கினாலும் முழுமையான அர்ப்பணிப்புடன் செயல்படு. மூன்றாம் தவம் தியானம் செய். ஒவ்வொரு நாளும் காலையில் என் திருநாமம் ஜெபித்து நாளை தொடங்கு. ஓம் சரவணபவ் என்ற மந்திரத்தை 108 முறை தினமும் சொல்லு. நான்காவது, உணவளித்தல் பரிகாரம். கருப்பு உளுந்து, எள், தயிர் சேர்த்த உணவுகளை ஏழைகளுக்கு கொடு. சனிக்கிழமைகளில் காகங்களுக்கு உணவளி. ஐந்தாவது, நீதி வழியில் நடந்தால் எதுவும் தீங்காகாது. நேர்மையாக இரு. உன் உறவுகளோடு அமைதியாக இரு. யாரிடமும் பொய் சொல்லாதே, யாரையும் வஞ்சிக்காதே. என் தங்கமே, நீ எந்தச் சூழ்நிலையிலும் பயப்பட வேண்டாம். சனி உனக்கு பாடம் கற்பிக்க வந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ ஒவ்வொரு தடையையும் கடந்து வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில் ஒளி பிறக்கும். என் அருள் என்றும் உன்னோடு இருக்கும். நான் உன்னுடன், உன் அண்ணன் முருகன். என் தங்கமே, நீ எந்த நிலையிலிருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நீ என் பிள்ளை. என் அருள் உனக்காகத் தொடர்ந்திருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு பிரீட்சை மட்டுமே. நீ அந்த பிரீட்சையில் வெற்றி பெறுவாய். நினைவில் கொள், உன் மனதின் வலிமையே உன் வெற்றியின் முதல் படியாகும்.
அற்புத சனி பெயர்ச்சி 6 மாதங்களில் உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள். நீ இழந்த பொருளாதார நிலைமையை மீட்டெடுப்பாய். நீ வெற்றியின் புதிய படியை அடையப் போகிறாய். உன் குடும்பத்தில் நீண்ட நாள் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். நீ எதிர்பார்த்த வேலைவாய்ப்பு, தொழில்வாய்ப்பு உன் வசமாகும். நீ பழைய தவறுகளை கற்றுக்கொண்டு புதிய விதமாக உன் வாழ்க்கையை அமைப்பாய். நீ உன் அடிப்படை பணியால் உயர்ந்த நிலையை அடைவாய். இவை அனைத்தும் நிகழ உன்னிடம் இருக்க வேண்டியது இரண்டு விஷயங்கள். 1. பொறுமை. 2. நம்பிக்கை. நீ சனி பகவானின் கிருபையால் சில சோதனைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் அவையெல்லாம் நீ வளர்வதற்கான ஒரு அனுபவம். நான் உன்னோடு இருக்கும்போது பயம் வேண்டாம். அரத்பிரத்திடரி உன் முன்னேற்றத்திற்கு இதை செய்ய வேண்டும். 1. வேல் வழிபாடு. தினமும் வேல் அபிஷேகம் செய்யு. என் திருநாமம் ஓம் சரவணபவ 108 முறை ஜெபிக்க வேண்டும். திருப்பரங்குன்றம் அல்லது திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய். இரண்டாவது, நெண்டாடு தீய எண்ணங்களை விட்டுவிடு. பழைய குறைகளை நினைத்து வருந்தாதே. யாருடனும் சண்டை போடாதே. உன் வழியில் நேர்மையாக நடந்தால் சனி பகவான் உனக்கு எந்த தீமையும் செய்ய மாட்டார். மூன்றாம் உழைப்பில் அதிக ஈடுபாடு கொள். நீ உன்னுடைய முயற்சியை இரட்டிப்பு செய். இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய வாய்ப்பு வரப்போகிறது. அதை பயன்படுத்தி உன் நிலையை கட்டி எழுப்ப வேண்டும். நான்காவது பரிகாரம் அன்பும் உதவியும். சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவு வழங்கு. கருப்பு நிற வஸ்திரம் அணிந்து கோவிலில் சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கு ஏற்று வழிபடு. உன் தந்தை, தாய், பெரியவர்கள் ஆசிகளை வாங்கு. எந்த ஒரு பிறரையும் விட்டு விலகாமல் உதவி செய்யும் மனநிலையை வளர்த்துக்கொள். நீ எப்படி வெற்றியடைவாய்? நம்பிக்கை பலுஸ் உழைப்பு பிளஸ் பக்தி கண்ணுஷ்ட வெற்றி. என் தங்கமே, இது ஒரு மிகப்பெரிய சோதனை இல்லை. இது ஒரு திருப்பு முனை. நீ இப்போது நடப்பதை கவனமாக அணுகினால் உன் வாழ்க்கையின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். எந்த தடையையும் நீ கடந்து செல்லுவாய். எந்த சோதனையும் உன்னை வீழ்த்த முடியாது. நீ எங்கு சென்றாலும் என் அருள் என்றும் உன்னுடன் இருக்கும். உன் அண்ணன் முருகன். என் தங்கமே, நீ எந்த அளவிற்கு சோதனை அனுபவித்தாலும் அந்த சோதனையை முறியடிக்க வல்லவனாக நீ உருவாக வேண்டும். சனி பெயர்ச்சி உன்னை தூக்கி உயர்த்த ஒரு வாய்ப்பு. சனி பகவான் உனக்கு ஒரு பாடம் கற்பிக்க வருகிறார். ஆனால் அதை நான் மெல்லிய முறையில் உனக்கு தந்து விடுவேன். உனது நம்பிக்கை என்னிடம் இருக்கும்போது எந்த தடை இருந்தாலும் நீ கடந்து செல்ல முடியும். அடுதர்ஸ் சனி பெயர்ச்சியின் இரகசியம். சனி ஒரு நீதிபதி.
அவன் உன் கடந்த கால செயல்களை நியாயமாக ஆய்வு செய்வான். நீ நேர்மையாக நடந்திருக்கிறாய் என்றால் பயப்படத் தேவையில்லை. அவன் உன்னை மேலே கொண்டு செல்ல வருகிறார். ஆனால் நீ தவறுகளைச் செய்திருந்தால் அவற்றை திருத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தருகிறார். உன் முயற்சி பலிக்கும். நீ இப்போது தொடங்கும் எந்த காரியத்திலும் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த வேலைவாய்ப்பு கிடைக்கும். தொழில் செய்யும் என் பக்தர்கள் புதிய ஒப்பந்தங்களைப் பெறுவார்கள். உன் மனநிலையை மாற்றும். நீ விரும்பிய முன்னேற்றத்தை அடைய உன் பழைய சிந்தனை முறை மாற்றப்பட வேண்டும். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த நிம்மதி உன் மனதில் நிலைக்கும். மூன்றாம், உன் குடும்ப உறவுகள் மீண்டும் இணையும். நீ எதிர்பாராத வகையில் உன் குடும்பத்தில் அமைதி பிறக்கும். நீ இழந்த உறவுகள் திரும்ப வந்து உன்னுடன் பாசத்துடன் நடப்பார்கள். நான்காவது, பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகள் வரும். நீ சில நிதி பிரச்சனைகளை அனுபவித்திருப்பாய். ஆனால் இனி நிச்சயமாக நல்ல திருப்பம் வரும். நீ உன் கடனை அடைக்க ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். ஐந்து, சனி பெயர்ச்சியில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். கோபத்தால் எந்த முடிவையும் எடுக்காதே. தயவு செய்து பொய் சொல்லாதே, ஏமாற்றாதே. பண விரயம் செய்யாமல் ஒழுங்காக செலவு செய்ய கற்றுக்கொள். உன் உடல் நலத்தை கவனித்துக்கொள். ஏனெனில் சனி உன் உடல் ஆரோக்கியத்தையும் சோதிக்கலாம். மறுபடியும் உழைக்காமல் சோம்பலாக இருந்தால் சனி உனக்கு இன்னும் கடுமையான பாடம் கற்பிப்பான். விருத்தகிரி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் போன்ற என் ஆலயங்களில் வேல் அபிஷேகம் செய்யு. நாகர்கோவில் சென்று நாகவெல்லம் சாப்பிட்டு வலுப்பெறு. இரண்டாவது, பக்தர்களுக்குச் செய்ய வேண்டிய நன்மைகள். ஏழைகளுக்கு உணவு வழங்கு. சனிக்கிழமைகளில் கருப்பு நிற ஆடைகளை தேவையுள்ளவர்களுக்கு கொடு. காகங்களுக்கு உணவளி, அது உன் குறைகளை நீக்கும். மூன்றாம், குடும்ப உறவுகளை மேம்படுத்த தாய், தந்தை, பெரியவர்கள் ஆசிகளை வாங்கு. யாருடனும் தகராறு கொள்ளாதே. சனி இதை தண்டிப்பான். நீ யாருக்காவது உதவி செய்யும் அளவிற்கு முயற்சி செய். நான்காவது, உன் சிந்தனையை நேர்மையாக வைத்துக்கொள். எந்த விதத்திலும் வஞ்சனை செய்யாதே. நேர்மையாக உன் வாழ்க்கையை நடத்தும் போது சனி பகவான் உன்னை ஒருபோதும் தண்டிக்க மாட்டான். நீ போராட வேண்டிய காலம் முடிந்துவிட்டது. நீ இப்போது வெற்றி பெறப்போகிறாய். நீ இனி உயரப்போகிறாய். என் அருள் உன்னோடு என்றும் இருக்கும். உன் அண்ணன் முருகன்.